சரி சாமி, கூட்டாரெல்லாம் போட்டீங்க. என்ன சமையல் சாமி இன்னைக்கு?
சாமி தான் சொல்லணும்.
பிரியாணி ரசமும் தோசையும் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம் சாமியோ.
சாமி அதை வித்தியாசமாக சொல்லுது.
அதில் பிரியாணி ரசம் சாமி.
அது செய்யும் போது பாருங்க சாமி, சாப்பிடும் போது taste இல்லை சாமி.
என்ன எண்ணெய் ஊற்றுறேண்ணா?
ஊற்று ஊற்று.
என்னென்ன ஊற்றுறீங்க?
செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய். இது ரசத்துக்கு இதில் இந்த ஐட்டம் இல்லாமல் போடுவாங்க.
ஆமாண்டா, இப்போ ரசம் நம்ம பண்ணுறது வித்தியாசமாக பண்ணுறோம். போடு பிரியாணி ரசம்.
பிரியாணி ரசம்டா.
பிரியாணி ரசமா?
ஆமாம், அது பேர் ஒன்று ஒன்றா சொல்லி போடு பார்க்கும்.
சரிண்ணா. இது பேர் ஏலக்காய்,
தெரிஞ்சு
ஏலக்காய்,
இது லவங்க பூ, பட்டைண்ணா, பட்டை ஏலா, அன்னாச்சி பூ, இது
ம் ம் ம்.
தங்கச்சி பூ.
சாதி பத்திரி, உழவு.
போடு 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 போடு. அவங்க எண்ணெய் காய்ச்சி போடு
இப்போ எல்லாத்தையும் போட்டுருண்ணா.
போடு போடு போடு.
சாமியோ கொஞ்சம் கரண்டி அடி சாமியோ, முகத்தில் அடிக்குது. என்ன இந்த அடுப்பு என்ன இப்படி போகுது எனக்கு ஒன்றும் தெரியல.
சரி சரி, கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடு.
வெங்காயம் போடுறேண்ணா.
இப்போ கையில் எடுக்கிற அம்மாத்திரம் வச்சுட்டு மீதில் கொட்டிடு.
கொஞ்சமாக வைக்கிறது எதுக்கு தெரியுமாண்ணா? இப்போ நம்ம புதுசாக தோசைகள் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இன்னும் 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 அள்ளி போடு.
சப்போஸ் தோசை வரல அப்படின்னா அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றினோம்னா அடி உட்காராம நல்லா ஈஸியாக தோசை வரும்.
தோசை போதும். கிண்டு இல்லை கிண்டு.
ரோட்டு மேலே அடுப்பு செட் பண்ணிருக்கீங்க.
காலைல காட்டின காட்டு மழை நம்ம எங்கே சமைக்க போகிறோம்னு நினச்சோம்.
நம்ம கூடாரம் கட்டணுன்னா மழை நின்று போச்சு.
மழை நின்று போச்சு. அவுத்துனா ஒன்று வரும்.
இது நம்ம ராசி இல்லை, நம்மளை சோதிக்குது. எடுத்துக்கடா,
அவன் கட்ட போடு. நீ போ, அங்கே காட்டுக்கிட்டு போ.
இரு இரு பிடிச்சிக்கோ.
ஆ ஆ ஆ
அதுதான் சொன்னேன், பிடிச்சிக்கோ.
வேறதா சாமியில் ஏன் சாமா கூட தவிர்த்துட்டீங்க?
சயின்டிஸ்ட் சென்ட்ராயன் ரெடி ஆயிடுச்சுங்களா?
ரெடியாக இருக்குண்ணா. வெங்காயம்
இந்த அளவுக்கு தான் பூண்டு போடணும், இந்த அளவுக்கு தான் இஞ்சி போடணும்.
சரி,
போடுங்க.
எதில் போகணுன்னு கேட்பார் அவர். அதை சொல்லுங்க ஃபஸ்ட்டு.
பூண்டு
தாங்கள் பூண்டை போடுகிறார்.
சிஷ்யன் அவங்களுக்கு அவர் சிஷ்யனை ஏற்றிட்டீங்களா? ஓகேவா? செய்கிறார், பரவாயில்லையா?
ஆ ஓகே ஓகே, பரவாயில்ல. போகணும்.
மிஸ்டர் சென்ட்ராயன், மிஸ்டர்
கொஞ்சமாக
ஆ போதும் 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 போதும்.
சென்ட்ராயன்,
கொஞ்சமாக போ.
சயின்டிஸ்ட் சென்ட்ராயனுக்கு வந்து சைடிஸ் சென்ட்ராயன் ஒருத்தர் கமாண்ட் அனுப்பியிருக்காரு.
அவர் சயின்டிஸ்ட் தான் சொன்னார், நீ தான் சயின்டிஸ்டில் ஆக்கி விட்ட.
சைடிஷாக இருக்கட்டும் விடு.
இது வந்துண்ணா பெங்களூர் தனி மிளகா தூள்ண்ணா.
ம், பெங்களூரா?
இன்னும் கொஞ்சம் போடு.
இல்லைடா புதுசாக சொல்கிற.
இது பெங்களூரில் வாங்கிட்டு வந்ததுண்ணா.
நீ எப்படா போலாங்க?
போன அவங்க ஆயா சீமந்துக்கிறதுக்கு அப்பா அப்படி வாங்கி வந்துட்டான்.
கரம் மசாலாண்ணா, ஆட்டுக்கறிக்கு கரம் மசாலா.
கொட்டுறா கையிலே வரமாட்டேங்குது.
அதாவதுண்ணா இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு மசாலாலாம் அதிக அதிகமாக போடுவாங்க. இதில் அதுக்கு எல்லாமே மசாலா கம்மி, போடுற அந்த ஃப்ளேவருங்க எல்லாமே ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும், போடுற மசாலாலாம் வேறு மாதிரி இருக்கும்.
தக்காளி போடுறேண்ணா.
தாங்கள் சென்ற தக்காளி செலுத்துகிறார் பாருங்கள்.
செலுத்துறாரு, ராக்கெட் விடுறாரு.
ஆமாம்.
நரிக்கறியா?
ஓ சாமியோ, நரிக்கறி போடுது சாமி.
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி, இதெல்லாம் ஆட்டுக்கறி சாமி. கிட்டத்தட்ட ஒரு 16 வயசு இருக்கும் சாமி.
அதேங்கப்பா, 16 வயசு வந்து இளம் ஆட்டுக்கறியா?
சரி சாமி, 10 வயசு,
சரி, இல்லை ஆட்டுக்கு 16 வயசு ஆகுதா? இள ஆட்டுக்கறியா?
அது இளங்கறியா?
அதாவது ஒரு 6 மாதம்ண்ணா. நான் தயிர் ஊற்றுறேண்ணா. எலுமிச்சம்பழம் சாறுண்ணா, பழம் சாறு,
ஆ போடு.
புதினாண்ணா,
மல்லித்தலைண்ணா.
மல்லித்தழைண்ணா, உப்புண்ணா.
கேட்டுங்க.
எப்பவுமே வந்து நம்ம அதிகமாக அந்த பிரியாணிக்கெல்லாம் உப்பு போடுவோம். இதுக்கு அது கம்மியாக போடுறோன்னா இப்போ நம்ம இவருக்கு அளவுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம், பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம்.
ம் எங்க
சாருண்ணா இப்போ வருது பாருண்ணா.
ரசம் இந்த
ரசம்
இப்போ வேணா ரெடியாக போகுது. மூடி போட்டு வச்சா ஒரு 10 நிமிஷம்
மூடிட்டா ரசம், மூடலைன்னா குழம்பா? கற்றுக் கொடுத்த மாஸ்டரே கையில் அடிக்கிறேன்.
நல்லா நக்கி கரெக்டாக சொல்லணும்.
நக்கீரர் பரம்பரைண்ணா, நல்லா இருக்குண்ணா.
biriyanirasm ரெடி.
இல்லையா?
கம கமன்னு கொதிக்குது வாசனை.
என்னடா taste பார்க்கறதுக்கு எவ்வளோ பெரிய தட்டு எடுத்துட்டு.
ஏன் பாரு பாரு பாரு. இந்த நல்லா வந்துச்சு.
வாயில் போடு பாப்போம்.
என்ன
அப்பா சுடுது. ம் செம்மையாக இருக்கு,
ரசம்? பிரியாணி ரசம்னா ரசம் தான்டா குடிச்சு taste பார்க்கணும். கறியை திருட்டு உட்காந்து கேட்டு
செம்மையாக இருக்கு பாண்டியா. ரசம் தோசை சுட்டாதானே.
மாஸ்டர்ஸ் தோசை கூட அழகா சொல்றாருயா.
முதல் நாள் ஆப்ரேஷனே சட்டி உடச்சான்.
சயின்டிஸ்ட் சென்ட்ராயன் சமைச்சு கொடுத்துருக்காரு. என்ன நிலைமையில வந்திருக்குன்னு தெரில.
செம்மையாக இருக்குது, பார்க்கலாம்.
ம் ஊற்று, மிளகு முண்டு ஊற்று.
ஊற்றுங்கள் ஊற்றுங்கள். என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
ம் கூச்சப்படாத ஊத்துடா.
ஈரா
ஆட எடுத்து ஊத்துற.
ஆ ஆ போதும் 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 போதும்.
அப்படி ஊத்துறா.
சாப்பிடா.
மூஞ்சில் ஊற்றி
சாப்பிடல சாப்பிடல. இல்லைல்ல ஆவி மண்டைக்கு மேலே போகுது.
அது பறக்குது. ம் ரசம் ரெடி, எல்லாம் சாப்பிட்டு பாருங்க.
நான்.
மீன் தாண்டா. ம் உண்மையில செம்மையாக இருக்குது பாண்டு,
என்ஜாய் பண்ணுறியே.
அட்டகாசமாக இருக்குது.
இந்த வாசனை தூக்குதுண்ணா.
ஆ இதில் ஒரு காண்டி காட்டுறது
இன்னும் கரண்டியை காட்டுங்க அவருக்கு. காட்டிட்டீங்களா?
ரசம் கொடுத்துங்க.
நல்லா உரிச்சா சாங்? போதும் போதும் போதும். ஆ நல்லா உரிச்சா கொடாங்க.
இங்கே அங்கே எங்களுக்கு இது
எப்படி சேரல? நாளை எத்தனை நாள் தான் வெயிட் பண்ணுறது?
அவர் பார் தட்டோட ஊற்றினாரு.
சாரி சாங்.
பரவாயில்ல, இங்கே வேணா.
ஒரு தடவை பிரியாணி வைக்கும்போது அதோட ரசத்தை இட்லியிலையோ இல்லை தோசையிலையோ ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அது இன்றைக்கி நம்ம மாஸ்டர் சாங் கையால் சாப்பிட்றது வேறு லெவலில் வந்திருக்கு.